இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
போதை பழக்கம் இருப்பவர்களை ஆச்சரியமாக பார்த்த காலம் போய் தற்போது போதை பழக்கம் இல்லாதவர்களை ஆச்சரியமாக பார்க்கும் அளவிற்கு சீரழிவு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த போதை பழக்கத்தால் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பெரிதளவில் பாதிக்கப்படுகின்றனர். மதுபானத்தில் தொடங்கி கஞ்சா, cocaine, heroin, methamphetamine, ketamine, L S D என்று இந்த போதைப் பொருட்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. போதை பழக்கத்தில் இருந்து மக்களை காப்பாற்ற அரசு ஒருபுறம் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக அரசியல் பிரமுகர்களே கைது செய்யப்படும் சம்பவங்களும் அவ்வப்போது அரங்கேறி வருகிறது. போதைப்பொருள் புழக்கத்தில் சமூக ஊடகங்களின் பங்கு என்ற பெயரில் சென்னை பல்கலைக்கழகத்தின் குற்றவியல் துறையை சேர்ந்த ஆராய்ச்சி மாணவர்கள் ஒரு ஆய்வை மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது சமூகத்தின் பலதரப்பட்ட மக்களிடம் அவர்கள் கருத்து கேட்டுள்ளனர். அதில் சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆன்லைன் மூலம் எலக்ட்ரானிக் பொருட்கள், ஆடைகள் உள்ளிட்டவை டெலிவரி செய்யப்படுவது வழக்கமான ஒன்று. ஆனால் ஆன்லைனில் போதைப் பொருட்கள் கூட கிடைக்கும் என்ற அதிர்ச்சி தகவல் இந்த ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. ஆம், WhatsApp, Instagram, Telegram, Facebook, Snapchat போன்ற சமூக வலைதளங்கள் மூலம் போதைப் பொருட்களை வாங்குவதாகவும் அதற்கான பணத்தை ஆன்லைன் மூலம் டிரான்ஸ்பர் செய்வதாகவும் இந்த ஆய்வில் பங்கேற்ற பதினைந்து சதவீதம் பேர் தெரிவித்துள்ளனர். மீதமுள்ளவர்களோ போதைப் பொருட்களை அதன் விற்பனையாளர் குறிப்பிடும் இடத்தில் சென்று பெற்றுக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளனர். போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்கள் த ஆனியன் ரவுட்டர் எனப்படும் டார் மென்பொருளை பயன்படுத்துவதால் அவர்களின் இருப்பிடம், ஐபி அட்ரஸ் ஆகியவற்றை கண்டுபிடிப்பது சவாலாகவே உள்ளது.
சென்னையில் ஐம்பது கிராம் எடை கொண்ட உயரக கஞ்சா சுமார் மூன்றாயிரம் ரூபாய் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது எனவும், எல்எஸ்டி, ஹெராயின், மெத்தபெட்டமைன் போன்ற பொருட்கள் ஒரு கிராம் இரண்டாயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது எனவும் இந்த ஆய்வில் தெரியவந்துள்ளது. போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் இருதய கோளாறு, இரத்த அழுத்தம், உடல் எடை குறைதல், பக்கவாதம், நரம்பு தளர்ச்சி, தற்கொலை எண்ணங்கள் ஆகியவை ஏற்படும் என்று தெரிவித்த ஆய்வாளர்கள், கஞ்சா போதை சுமார் இரண்டு முதல் ஐந்து மணி நேரம் வரை நீட்டிக்கும் எனவும், ஹெராயின், மெத்தபெட்டமைன் போன்ற போதை வஸ்துக்களின் தாக்கம் குறைந்தபட்சம் ஐந்து மணி நேரத்தில் இருந்து சில நாட்கள் வரை நீட்டிக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். போதைப் பொருள் பயன்படுத்துபவர்களில் எழுபத்தி எட்டு சதவீதம் பேர் ஆண்கள் என்பதும், இருபது சதவீதம் பேர் பெண்கள் என்பதும், இரண்டு சதவீதம் பேர் மூன்றாம் பாலினத்தவர் என்பதும் இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதேபோல போதைப் பொருட்களை எந்த வேலைக்கும் செல்லாமல் இருப்பவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேரும், வேலைக்கு செல்பவர்கள் ஐம்பத்து ஒன்பது சதவீதம் பேரும் பயன்படுத்துவது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. போதை வஸ்துக்களை தங்கள் நண்பர்களுடன் கேளிக்கை விருந்துகளில் இருக்கும் போது பயன்படுத்துவதாக பெரும்பாலானோர் குறிப்பிட்டுள்ளனர். போதைப் பொருள் பழக்கத்தில் இருந்து இளம் தலைமுறையை பாதுகாப்பது குறித்து பேசிய குற்றவியல் துறை பேராசிரியர் ஒருவர், ஆன்லைன் மூலம் போதைப் பொருட்கள் கிடைப்பதால் அதை கட்டுப்படுத்துவது கடினமாக உள்ளது எனவும், ஆன்லைன் விற்பனையால் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளது எனவும் வருத்தம் தெரிவித்துள்ளார். சவால்கள் ஆயிரம் இருந்தாலும் அவற்றை தகர்த்து போதை விற்பனையை முற்றிலும் ஒழிப்பதே அரசின் அடிப்படை கடமையாக இருக்க வேண்டும்.